ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய இந்த ஒரு பதிவானது ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு பதிவு தாங்க. முருகனுடைய அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடாக இருக்கக்கூடியது பழனி. இந்த பழனியில் எப்போதுமே தைப்பூசமானது வெகு விமர்சையாகவே வந்து கொண்டாடுவாங்க. அந்த வகையில் இந்த ஆண்டு தைப்பூசமானது இன்று வெகு விமர்சையாகவே வந்து கொண்டாடப்பட்டது. அந்த நிலையில பழனி முருகன் ஆலயத்தில் மிகப்பெரிய அதிசயமும் வந்து நிகழ்ந்திருக்குங்க. அதாவது முருகப்பெருமானுக்கு உரிய தைப்பூச தினத்துல முருகப்பெருமானே ஒரு வயது குழந்தை ரூபத்துல பக்தர்களுக்கு வந்து காட்சி கொடுத்திருக்காங்க. அதாவது ஒரு வயதில் இருக்கக்கூடிய குழந்தை மிகவும் அற்புதமாக படிக்கட்டுகள் ஏறுவது போன்ற மிகவும் சுவாரஸ்யமான ஒரு வீடியோ காட்சியை தான் நம்மளுடைய வீடியோவோட தொடக்கத்திலே வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. இவை அனைத்தும் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. முருகனுடைய அருள் இல்லாமல் இந்த ஒரு குழந்தையானது பழனிமலை படிக்கட்டில் ஏறுவது அப்படிங்கிறது சாத்தியமில்லாத ஒரு விஷயம்தான். இதை அறிந்த பக்தர்கள் அனைவருமே மிகவும் பரவசத்தோடு அந்த காட்சியை வந்து பார்த்துருக்காங்க. இது போன்ற பல்வேறு அதிசயங்களானது பழனி முருகன் ஆலயத்தில் அவ்வப்போது நிகழ்ந்து கொண்டே தாங்க இருக்கு. இருப்பினும் கூட தற்போது தைப்பூச தினத்தில் மிகப்பெரிய அதிசயமாக இந்த ஒரு நிகழ்வானது பார்க்கப்படுது. அதனுடைய தொடர்ச்சியான வீடியோ காட்சியானது நம்மளுடைய சேனலில் வந்து நம்ம வீடியோக்கு இடையில வந்து இணைச்சிருக்கோம். அதை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னா வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். முருகப்பெருமானுக்கே உரிய இந்த பூசம் நட்சத்திரம் வரக்கூடிய தைப்பூச நாளில் எப்படியெல்லாம் சிறப்பான வழிபாடுகளானது பழனியில் இருக்கக்கூடிய ஆண்டவருக்கு நடைபெறுது அப்படின்றத பற்றி நிறைய தகவல்களை வந்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட ஆயிரத்தி நூறு ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. எயிட் எம்எம்ல பாலிஸ்டர் மாலை வேணும்னா ஆயிரத்தி நானூறு ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
வழிபாடு செய்வதற்கு உகந்த நாளாக இந்த தைப்பூச தினமானது பார்க்கப்படுது. அதாவது முருகப்பெருமான அனைத்து நாடுகளில் இருக்கக்கூடிய முருக பக்தர்களும் வந்து வழிபாடு செய்வாங்க. அந்த ஒரு காரணத்தினாலேயே தமிழ் கடவுளாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் உரிய பூசம் நட்சத்திரத்தன்று சிறப்பு வழிபாடுகள் செய்வதற்காக அரசாங்கமே வந்து அரசு விடுமுறையும் வந்து விடுவித்திருக்கு. பொதுவாக ஒவ்வொரு ஆலயத்திற்கும் அப்படின்னு தனி சிறப்புகளானது காணப்படுதுங்க. அந்த வகையில் பழனியில் இருக்கக்கூடிய தண்டாயுதபாணி சிலையானது நவபாஷணத்தால் செய்யப்பட்டு இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு கடவுள்களுக்கும் அப்படின்னு வெவ்வேறு விதமான அலங்காரங்கள், நேர நேரங்கள் போன்றவை எல்லாமே வந்து காணப்படும். அந்த நேரத்தில் தான் அலங்காரங்கள் எல்லாம் செய்வாங்க. அந்த வகையில் பழனி முருகனுக்கு என்னென்ன அலங்காரங்கள் வந்து செய்கிறாங்க, அதை எந்த நேரத்தில் செய்கிறாங்க அப்படின்றதையும் இப்போ நம்ம பார்க்கலாம். பழனி மலையை அக்னி நட்சத்திர நாளில் சுற்றி வருவது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பானதுங்க.
நானூற்றி ஐம்பது மீட்டர் உயரத்தையும் அறுநூத்தி தொண்ணூறு படிகளையும் கொண்டது தான் பழனிமலை. முருகனுடைய சிலை மீது வைக்கக்கூடிய சிரசு விபூதி சித்தர்களினுடைய கட்டளைப்படி பக்தர்களுக்கு வழங்கப்பட்டு வருது. இந்த சிரசு விபூதி ரொம்பவே அற்புதமான பிரசாதம் என்று சொல்லலாங்க. பழனி முருகனுக்கு நல்லெண்ணெய், சந்தனம், பஞ்சாமிரதம், விபூதி போன்ற பொருட்களை வைத்து அபிஷேகமானது செய்யப்படுது. அதை மட்டும் இல்லாமல் மார்கழி மாதத்தில் பன்னீர் அபிஷேகமும் வந்து செய்யறாங்க. மேலும் இங்கே இருக்கக்கூடிய சிலைக்கு ஒரு நாளில் ஆறு தடவை அபிஷேகமானது செய்யப்படுதுங்க. பழனி முருகனுக்கு பூக்கள், மாலை மற்றும் அர்ச்சனைகள் போன்றவை என்பது எதுவுமே வந்து செய்வது கிடையாது. பழனி பஞ்சாமிரதம் பிரசாதத்தை சாப்பிடக்கூடியவர்களுக்கு உடல்ல இருக்கக்கூடிய நோய்கள் கூட சரியாகிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் யாருக்கெல்லாம் பழனி முருகன் ஆலயத்திற்கு சென்று பஞ்சாமிரதம் வாங்கி சாப்பிட்டு இருக்கக்கூடிய அனுபவம் இருக்குது அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. பழனி முருகன் கோவிலில் மட்டும்தான் கோடிக்கணக்கான காணிக்கைகள் பக்தர்களிடமிருந்து வருவது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயங்க. ஒவ்வொரு கோவிலுக்கும் இந்த நேரத்தில் மட்டும்தான் நடையானது திறந்திருக்கும் அப்படின்ற ஒரு வழக்கமும் வந்து காணப்படுது. அந்த நேரத்தில் மட்டும்தான் கடவுளை திருப்தியாக நம்ம தரிசனமும் செய்ய முடியும். இதே போல தாங்க பழனி முருகன் கோவில் காலை ஆறு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை திறந்திருக்கும். அந்த நேரத்தில் முருகனை தரிசித்து அவருடைய அருளை வந்து நம்ம பெற்றுக்கலாம். பழனி முருகனுக்கு செய்யக்கூடிய அலங்காரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே அற்புதமாகவே வந்து இருக்குங்க. அந்த ஒரு அலங்காரத்தை பார்ப்பதற்கு இரண்டு கண்கள் போதாது அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். பழனி முருகனுக்கு எந்தெந்த நேரத்தில் அலங்காரங்கள் அப்படின்றது செய்வாங்கன்றதை இப்போ பார்க்கலாம். பழனியில் இருக்கக்கூடிய தண்டாயுதபாணிக்கு சன்னியாசி அலங்காரம், பாலசுப்ரமணியர் அலங்காரம், வைதிகள் அலங்காரம், ராஜ அலங்காரம், புஷ்ப அலங்காரம் போன்ற அலங்காரங்கள் எல்லாமே வந்து செய்யப்படுது. அதாவது இந்த அலங்காரங்கள் ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு குறிப்பிட்ட நேரத்தில் மட்டுமே வந்து செய்யப்படுது. அந்த வகையில் பழனி முருகன் காலை ஆறு மணி நாற்பது நிமிட மணிக்கு விழா பூஜையில் சன்னியாசி அலங்காரத்தில் வந்து காட்சி அளிப்பார். கூடவே காலை எட்டு மணிக்கு சிறுகால சந்தி என்ற பூஜையில் பாலசுப்பிரமணியர் அலங்காரத்தில் வந்து காட்சி கொடுப்பாரு. காலை ஒன்பது மணிக்கு நடைபெறக்கூடிய காலசந்தி பூஜையில் பாலசுப்பிரமணியர் அலங்காரத்தில் வந்து காட்சி கொடுப்பாரு. மதியம் பன்னிரெண்டு மணிக்கு உச்சிக்காலம் அப்படின்றதுனால அந்த பூஜையில் வைதிகால் அலங்காரத்தில் வந்து காட்சி கொடுப்பாரு. மாலை ஐந்தரை மணிக்கு சயராட்சி பூஜையில் ராஜ அலங்காரத்தில் வந்து காட்சி கொடுப்பாரு. இரவு எட்டு மணிக்கு நடக்கக்கூடிய அர்த்த ஜாம பூஜையில புஷ்ப அலங்காரத்துல வந்து காட்சி கொடுப்பாரு. இப்படி கூறப்பட்டிருக்கக்கூடிய நேரங்கள்ல எந்த நேரத்துல நீங்க முருகனை வந்து தரிசனம் செஞ்சிருக்கீங்க அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸ்ல தவறாம வந்து பதிவு செய்யுங்க. சுமார் ரெண்டாயிரம் ஆண்டுகள் ரொம்பவே பழமை வாய்ந்த இந்த ஒரு ஆலயத்துல தற்போது மிகப்பெரிய அதிசயமும் நிகழ்ந்திருக்குங்க. அதாவது ஒரு வயது பாலகன் வடிவுல முருகப்பெருமான் நேரடியாக தைப்பூச தினத்துல வந்து பக்தர்களுக்கு காட்சி கொடுத்திருக்காரு. அந்த ஒரு அற்புதமான வீடியோ காட்சியை போய் பார்த்துட்டு வாங்க. இன்னும் சுவாரஸ்யமான நிறைய தகவல்களை வந்து பார்க்கலாம்.
போகர் சித்தரால வடிவமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு ஆலயம்தான் தமிழகத்தில் முதன் முதலாக பக்தர்களுடைய வேண்டுதல்கள் வந்து நிமித்தம் செய்யக்கூடிய அளவுக்கு அலகு குத்துதல், காவடி எடுத்தல் போன்ற பழக்கங்கள் எல்லாமே ஏற்பட்டது. அதற்கு பின்னர் தான் தமிழகத்தில் மற்ற கோவில்களில் கூட பக்தர்கள் மத்தியில் கடவுளுக்காக கடன் செலுத்தக்கூடிய பழக்கமும் வந்து ஏற்பட்டதுங்க. பொதுவாகவே பழனி முருகன் கோவிலானது திருவிழாக்களுக்கு ரொம்பவே பெயர் பெற்ற ஊர் அப்படின்னு சொல்லலாம். இங்கு ஆண்டுதோறும் தைப்பூசம், பங்குனி உத்திரம், சூரசம்ஹாரம் ஆகிய விழாக்கள் வெகு விமர்சையாகவே வந்து கொண்டாடப்படுதுங்க. குறிப்பாக தைப்பூச திருவிழாவின் பொழுது லட்சக்கணக்கான பக்தர்கள் தமிழகம் முழுவதும் இருந்து இந்த கோவிலுக்கு வந்து செல்வதை வந்து வரமாகவே வந்து கொண்டுள்ளனர். இந்த கோவிலில் தங்கத்தேர் வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாகவே காணப்படுதுங்க. அதுவும் தைப்பூச தினத்தின் பொழுது பழனியில தங்கத்தேர் இழுப்பது அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷமான ஒன்று. மலையில பெரிய நாயகி கோவிலும் திரு ஆவினன்குடி கோவில் ஆகிய மூன்று கோவில்களும் தினசரி காலையில ஆறு மணில இருந்து இரவு ஒன்பது மணி வரைக்குமே வந்து திறந்திருக்கு. இந்த தலத்துல இருக்கக்கூடிய முருகனை வழிபாடு செய்வதால குடும்பத்துல சந்தோஷம், தொழில் செழிக்க, செல்வம் பெருக இந்த கோவில் அதிக அளவுல பக்தர்கள் வந்து பல்வேறு வேண்டுதல்களை வந்து நிறைவேற்றி முருகனை வந்து வேண்டிக்கிறாங்க. பொதுவாக குழந்தைகள் தாயிடம் பிறந்து தந்தையிடம் அடைக்கலம் ஆவாங்க. ஆனா முருகனோ தந்தையினுடைய நெற்றி கண்ணில் உதித்து தாய் பார்வதியினுடைய அரவணைப்புல வந்து வளர்ந்தவர். முருகன் பெற்றோரிடம் கோபித்து கொண்டு வந்த நின்ற தலம் என்பதால பழனி மலையடிவாரத்துல இருக்கக்கூடிய திரு ஆவினன்குடி தலமே மூன்றாம் படை வீடு அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. மேலும் இந்த கோவிலில் வழங்கக்கூடிய பஞ்சாமிரதம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. பழனி பஞ்சாமிரதம் பக்தர்கள் மத்தியில விசேஷ பிரசாதமாகவே பார்க்கப்படுது. பழனி முருகன் கோவில் முதல்ல பக்தர்கள் வேண்டுதல்கள் மற்றும் தெய்வ வழிபாடுகள் செய்வதற்கு உகந்த புண்ணிய தலமாக தாங்க காணப்பட்டதாம். காலப்போக்கில் பழனி மலைக்கோவிலுக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிற மாவட்டங்கள்ல இருந்து வரக்கூடிய பயணிகளுடைய வருகை வந்து அதிகரித்ததுனால இப்போ சுற்றுலா பயணிகளும் வர ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது பழனி பக்தர்கள் மலை அடிவாரத்தில் இருந்து மலை உச்சி பகுதியில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு செல்வதற்கு இந்த ரோப் காரில் வந்து சென்று வராங்க. இப்படி பழனி முருகன் கோவில் முருகனது சிறப்புடைய கோவில்களில் ஒன்றாகவே பார்க்கப்படுதுங்க. இது தமிழ்நாட்டில் மதுரையில் இருந்து நூற்றி பதினைந்து கிலோமீட்டர் மேற்கே இருக்கக்கூடிய பழனியில் வந்து அமைஞ்சிருக்கு. இப்படி வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய தைப்பூச திருநாளின் பொழுது பழனிக்கு சென்று நேர்த்திக்கடன்கள் செலுத்தக்கூடிய பழக்கம் யாருக்கு இருக்கோ அவங்கெல்லாம் தவறாமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய அனுபவத்தையும் வந்து எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரபலமான சித்தர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய போகரால் உருவாக்கப்பட்டது தாங்க நவபாஷண சிலை. பொதுவாக நவபாஷணம் அப்படிங்கிறது ஒன்பது வகையான நச்சு பொருட்கள் சேர்ந்தது. இந்த நவபாசன சிலை மீன்களை போன்று செதில்களை கொண்டு காணப்படுங்க. இந்த சிலைக்கு இரவுல மட்டும் சந்தன காப்பானது சாற்றப்படுது. காலையில விஸ்வரூப தரிசனம் செய்யக்கூடிய அனைத்து பக்தர்களுக்கும் சிறு வில்லை அளவுக்கு பிரசாதமாகவே வழங்கப்படுது. மேலும் இது மிக சிறந்த மருந்தாகவும் வந்து சொல்லப்படுதுங்க.
தைப்பூச விழாவின் பொழுது முருகப்பெருமான் குழந்தை ரூபத்தில் வந்து அருட்காட்சி கொடுத்திருக்கக்கூடிய அதிசயத்தை வந்து ஏற்படுத்தியிருக்காரு. அந்த ஒரு அதிசயத்தை எல்லாருமே பார்த்து ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் நிறைய அரிய வகை தகவல்களானது தினம்தோறும் வந்து வீடியோக்களை வந்து பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். இன்னும் நம்ம சேனலை பார்க்கல அப்படின்னா சேனலை விசிட் பண்ணி வீடியோக்களை எல்லாம் பார்த்து பயன்பெற்றுக்கோங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.